கம்பல்ஷனும் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? கம்பல்ஷன் உங்களை வற்புறுத்துறது, யாரோட தூண்டுதல்ல வற்புறுத்துறது, கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்றீங்க, பிடிக்காம செய்றீங்க. இன்ட்ரெஸ்ட் என்பது நீங்க பிடிச்சி செய்றீங்க. நீங்க எடுத்திருக்க துறை நீங்கள் கம்பல்ஷன்ல இருக்கீங்களா இல்ல இன்ட்ரெஸ்ட்ல இருக்கீங்களா? கம்பல்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இன்ட்ரெஸ்ட்ல கம்பல்ஷன் இருக்காது. இன்ட்ரெஸ்ட்ல தான் செய்யறேன்னு சில பேர் சொல்றீங்க. சில பேர் அவங்க துறை எடுத்த துறையை வந்து நான் இன்ட்ரெஸ்ட்ல தான் செய்யறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் கம்பல்ஷன் இல்லையே, நான் பிடிச்சி தானே செய்யறேன் அப்படின்னு சொல்றீங்க. சரி, இந்த இன்ட்ரெஸ்ட் எங்கிருந்து வந்தது? முதல்ல நீங்க பல நாளா பல வருஷமா பிற செய்யறதை பார்த்துட்டு இருக்கீங்க, அதை பார்த்து உங்க மனசுல பதிஞ்சு போச்சு, இதை நீங்களும் பண்ணலான்னு தோணுது, அதுதானே இன்ட்ரெஸ்ட். அது இன்ட்ரெஸ்டா மாறி அதை பண்றீங்க. அப்ப இன்ட்ரெஸ்ட் வந்து வெளியே தானே வந்தது. கம்பல்ஷன் கட்டாயமா எங்க வருது? வெளியே தானே வருது. இன்ட்ரெஸ்ட் கம்பல்ஷன் ரெண்டுமே வெளியேந்து தான் வருது. அப்ப ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இல்ல இல்ல, கம்பல்ஷன் வெளியே தான் வருது, ஆனா எனக்கு பிடிக்கல. இன்ட்ரெஸ்டும் வெளியே தான் வருது, ஆனா எனக்கு பிடிச்சிருக்கே, உங்க மனசு சொல்லுதே எனக்கு பிடிச்சிருக்குன்னு, இதுல என்ன தப்பு? நான் தப்பு கரெக்டுன்னு பேசல. சுதந்திரமா வாழ்றீங்களா இல்ல ஸ்லேவரியா இருக்கீங்களா, அடிமையா இருக்கீங்களான்றது மட்டும்தான் யோசிச்சு பாருங்கன்னு சொல்றேன். உங்க மனசு சொல்லி தான் நீங்க கேக்குறீங்க. ஆனா மனசு சொல்லி தான் நீங்க கேக்குறீங்கன்னா சரி, இந்த முடிவுக்கு வரவதுக்கு முன்னாடி மனசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.